அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை வழிபாடு என்பது செவ்வாய் கிரகத்தின் அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உரிய சிறப்பான நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபட வேணும், முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் எந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரிங்க, ஜோதிடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனின் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு என்பது செவ்வாய் கிரகத்தின் அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதுலேயும் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, கல்வி வேலை வியாபாரத்தில் வெற்றி கிடைக்க வேணும்னு விரும்பக்கூடியவங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் நாள் முழுவதுமே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டு பூஜை அறையில் வேல் அல்லது முருகன் படம் இருந்துச்சுன்னா படத்துக்கு முன்னாடியோ அல்லது வேலுக்கு முன்னாடியோ விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் செவ்வாய் கிரகத்தோட தோஷங்களை போக்குவதற்காகவும் முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்காகவும் செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் எந்த ஒரு காரியத்தையுமே செஞ்சாலும் அது சரியாக இருக்காது என்பதால் அந்த நாளில் எந்த ஒரு புதிய விஷயத்தையுமே செய்ய தொ செய்ய மாட்டாங்க. அதே போல் சுபகாரியங்களை செய்வதை அன்றைய நாளில் தவிர்த்து கொள்வாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை நாள் என்பது வழிபாடுகள் செய்வதற்கு ரொம்பவே ஏற்ற நாளுன்னு சொல்லலாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பலனை தரும்னு சொல்லலாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான மனதார நினைத்து கொண்டு நீங்கள் எந்த ஒரு வழிபாடும் செய்தாலும் சரிங்க, விரதம் இருந்தாலும் சரிங்க, பல மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் துர்க்கை வழிபாடு செய்யலாங்க. பைரவர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக செவ்வாய்க்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லலாங்க. கிழமை என்றால் உரிமை என்று பொருளாகுமாங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் என்பதால் செவ்வாய்க்கிழமை என்று சொல்லப்படுதுங்க.
அதே போல் முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என்று மூணு விதமான விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டுன்னு வருதுன்னு சொல்லலாங்க. செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை முருகப்பெருமான் என்பதால் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபடுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக சொல்லலாங்க. நம்ம முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும்போது திதி அடிப்படையில் விரதம் இருந்தோம்னா பதினைந்து நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தோம்னா மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதமும் காத்திருக்க வேணுங்க. ஆனால் கிழமை அடிப்படையில் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம்னு சொல்லப்படுதுங்க. மிகவும் விரைவாக பலன்களை தரக்கூடிய விரதம் செவ்வாய்க்கிழமை விரதம்னு சொல்லலாங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா வீடு, நிலம், சொத்து போன்றவற்றுக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் என்பது நம்ம எல்லோருக்குமே ஒரு தெரிந்த விஷயந்தாங்க. செவ்வாய் பகவானை வழிபட்டிங்கன்னா வீடு, வாகன யோகம் அமையணும்னு சொல்லலாங்க. அதை விட முக்கியமானதாக சொல்லப்படுவது செவ்வாய் பகவான் தான் ரத்தம் தொடர்பான நோய்களுக்கு காரணமானவர்னு சொல்லலாங்க. இவரே உடல் வலிமை, தைரியம் ஆகியவற்றுக்கு காரணமாக கிரகமாகவும் சொல்லப்படுறாருங்க. அங்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் பகவான முருகப்பெருமானின் திருநாமங்களில் ஒன்றான குமாரன் என்ற திருநாமத்தாலும் அழைக்கப்படுறாருங்க. அதே போல நம்முடைய உடலில் முகம், ரத்தம், சுரபிகள், கல்லீரல், இடது காது, எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் ஆகியவற்றுக்கு செவ்வாய் பகவான் தான் காரணமாக இருக்கிறாருங்க. இதனால செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து அவருக்குரிய அதி தேவதையான முருகப்பெருமானை வழிபடுவதால செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளுமே குறைஞ்சு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான காலத்தில் செய்யும்போது அதற்கு விரைவான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம என்ன நினைச்சு இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான வழிபாடுகளில் செவ்வாய்க்கிழமை வழிபாடுன்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் காலையில் எந்திரிச்சு குளிச்சு விட்டு வீட்டில் உள்ள பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய விளக்கை ஏற்றி வைத்து வழிபடுங்க. அதற்கு பிறகு ஒரு தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தட்டு பார்த்தீங்கன்னா எவர் சில்வர், பிளாஸ்டிக் இல்லாத மற்ற உலோகங்களான தட்டுக்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. அந்த தட்டு நடுவில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஆறு என்ற எண்ணிக்கையில் வெற்றிலையை எடுத்துக்கொள்ளுங்க. வெற்றிலையோட காம்பு பகுதி பார்த்திங்கன்னா கிள்ளி எரிஞ்சு விடுங்க. ஏன் அப்படின்னா வெற்றிலை மகாலட்சுமி அம்சம் என்றாலும் அதன் காம்பு பகுதியில் மூதேவி வசிப்பதாக ஐதீகம் இருக்குதுங்க. அதனால தான் அந்த காம்பு பகுதியை நம்ம அகற்றி விடணும்னு சொல்லலாங்க. ஆறு வெற்றிலைகளுக்கு மேலே நடு நுனியின் பகுதியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலைகளை ஒரு தட்டில் விசிறி போல பரப்பி வச்சுக்கோங்க. ஆறு வெற்றிலைகளின் நுனிப்பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போலவும் அடிப்பகுதி உள்புறமாக இருப்பது போலவும் வச்சுக்கொள்ளுங்க. அந்த வெற்றிலையின் மீ ஒன்றின் மீது ஒன்று படும் வகையில் வைக்க வேணுங்க.
அந்த ஆறு வெற்றிலையும் பூ வைத்து அதன் நடுவில் ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைத்து கொள்ளுங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி அந்த விளக்கை ஏற்றி வைங்க. அந்த விளக்கில் கிள்ளி வைத்த வெற்றிலை காம்பை போட்டு அந்த விளக்கை எரிய விடுங்க. ஆறு வெற்றிலைகளையும் படும் வகையில் விளக்கை ஏற்றி வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்ளுங்க. இந்த விளக்கு அரை மணி நேரமாவது பூஜை அறையில் எரிய வேணுங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு நம்ம வெற்றிலை தீப வழிபாடு செய்வது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் சாட்கோண கோலமிட்டு அதன் மீது ஆறு நெய் விளக்கு ஏற்றி கூட வழிபடலாங்க. அதுவும் சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இப்படி ஏற்றுவதால் அந்த ஆறு விளக்குகளும் முருகப்பெருமான் ஆறு முகங்களில் எழுந்தருளி நமக்கு அருள் செய்வாருன்னு சொல்லலாங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக இரண்டு வாழைப்பழங்கள் அல்லது சர்க்கரை கலந்த பால் என எது வேணுமானாலும் நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபடலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த ரெண்டு வழிபாட்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டை செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் தொடர்ந்து ஆறு வாரங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஆறு வாரங்கள் இந்த வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பாருன்னு சொல்லலாங்க. செவ்வாய் பகவானோட அருள் இருந்துச்சுன்னா செவ்வாய் தோஷம் போன்றவை நீங்கி விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றமும் நல்ல ஒரு மாற்றமும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லையிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும்னு சொல்லலாங்க. முருகப்பெருமான் பார்த்தோம்னா அறிவு, ஞானம், சக்தி, வளமை அருளக்கூடியவர்னு சொல்லலாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக அவரது அருளை பரிபூரணமாக பெற முடியுங்க. அதே போல் கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெறுவதற்கு செவ்வாய்க்கிழமை நாள் வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நோய், கடன், எதிரிகள் போ எதிரிகளால் துன்பங்களிலிருந்து விடுபடவும் முருக வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு தனித்துவம் இருக்குதுங்க. நவ கிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் பெயரால தாங்க இந்த நாள் அழைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா தைரியமானவங்களாகவும் தன்னம்பிக்கையுடனும் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம மற்றவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் பணத்தை கொடுக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இரும்பு சம்பந்தமான பொருட்களை நம்ம அன்றைய நாளில் வாங்கக்கூடாதுங்க. அழகு சாதன பொருட்களை அன்றைய நாளில் வாங்குவதை தவிர்த்து கொள்ளலாங்க. நகங்களை அந்த நாளில் வெட்டக்கூடாதுங்க. அதே போல் சகோதரர்களிடமிருந்து வாக்குவாதம் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடாதுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம மறந்து கூட புதிய ஆடைகளை அணியக்கூடாதுங்க. செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு புதிய ஆடைகளை அணிவதன் மூலமாக கோபம் மற்றும் பதற்றம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை போலவே சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் புதிய ஆடையை அணிவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாக பொதுவாக சொல்லப்படுவது செவ்வாய்க்கிழமை, பங்குனி உத்திரம், தைப்பூசம், கார்த்திகை மற்றும் சஷ்டி திதி போன்றவை சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.